أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله.
அதாவது குறுகிய காலத்திலே சிறிய சிறிய அமல்களை செய்து நிறைய நன்மைகளை ரப்புல் ஆலமீன் தருகிறான் என்றால், ஸாலிக ஃபதுலுல்லாஹி யுஅதீஹி மன் யஷா, அது அல்லாஹ்வுடைய அருட்கொடை, அவன் நாடியவர்களுக்கு வழங்குகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். அருமை சகோதரர்களே, ஆக இப்படி சின்ன சிறிய அமல்களில் கூட சிறிய சிறிய அமல்களை அல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுத்து, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்து பெரிய பெரிய நன்மைகளை நமக்கு வாரி வழங்குகின்றான். ஆனால் அந்த சின்னஞ்சிறிய அமல்களுடைய விஷயத்தில் கூட நாம் மிக மிக அசட்டையாக என்று சொல்வதை விட அந்த சின்னஞ்சிறிய அமல்களை கூட கேவலப்படுத்தி அதை பற்றி அக்கறையே இல்லாமல், அதை பற்றிய கவலையே இல்லாமல், அப்படி ஒரு இபாதத் இருக்கிறது என்றே தெரியாமல் நாம் நாள்தோறும் நாசமாக்கி கொண்டிருக்கின்றோம் நம்முடைய வாழ்க்கையிலே. அது என்ன இபாதத்? ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்கின்றான், வல திக்ருல்லாஹி அக்பர். நீங்கள் செய்யக்கூடிய இபாதத்துகளிலேயே மிக பெரிய இபாதத், மிக சிறந்த இபாதத் என்ன தெரியுமா? அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடிய உங்களுடைய வாசகங்கள், அல்லாஹ்வை திக்ர் கூறுவது, நினைவு கூறுவது, இதுதான் மிகப்பெரிய இபாதத் என்று ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வல்லதீன யத்குரூன அல்லாஹ் வல்லதீன லா யத்குரு. அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடிய மனிதனுக்கும் அல்லாஹ்வை திக்ர் செய்யாத மனிதனுக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்றால், கமஸலில் ஹய்யி வல் மையித்தி, உயிரோடு இருக்கக்கூடிய மனிதனுக்கும் செத்த பிணத்திற்கும் உள்ள வித்தியாசம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடியவன், அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடியவன் அவன் தான் உயிரோடு உள்ளவனை போன்றவன். அல்லாஹ்வை யார் திக்ர் செய்வதில்லையோ அவன் செத்த பிணத்திற்கு சமமான என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அருமை சகோதரர்களே, அப்படி அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த இபாதத்தாக கருதப்படக்கூடிய, மூமினுக்கு உயிராக கருதப்படக்கூடிய அந்த திக்ரை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். சாதாரண சின்ன சின்ன வார்த்தைகள் சொல்வதற்கு மிக கடினமானதல்ல. உட்கார்ந்து பெரிய அளவில் மனப்பாடம் பண்ணணும், பெரிய அளவில் சிரமப்படணும், அதுக்காண்டி பெரிய பெரிய முஸ்தீபுகள் செய்யணும், பெரிய பெரிய முயற்சிகள் செய்யணும் இல்ல. சாதாரணமாக செய்யக்கூடிய சின்ன சின்ன வார்த்தைகள், அந்த வார்த்தைகளை நீங்கள் சொன்னால், மனம் ஓத்து சொன்னால், அல்லாஹ்வுக்காக சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிக பெரும் நன்மைகளை தருகின்றான். அந்த நன்மைகளுடைய விஷயத்தில் தான் சகோதரர்களே நாம் பொடுபோக்காக, அசட்டையாக, கவனக்குறைவாக இருந்து கொண்டிருக்கின்றோம்.
எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், புகாரினுடைய கடைசி ஹதீஸ், சஹீஹ் புகாரினுடைய கடைசி லாஸ்ட் ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கலிமத்தானி ஹஃபீஃபத்தானி அலல் லிசான் வ சகீலத்தானி அலல் மீசான் வ ஹபீபத்தானி இலர் ரஹ்மான். இரண்டு வார்த்தைகள் இருக்கின்றன, அந்த வார்த்தைகள் நாவிலே சொல்வதற்கு மிக மிக லேசான வார்த்தைகள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாவிலே சொல்வதற்கு மிக மிக லேசான வார்த்தைகள். சகீலத்தானி அலல் மீசான், அதே நேரத்திலே மறுமையிலே உங்களுடைய நன்மைகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இருக்கும் பொழுது மீசான் தராசை மிகவும் வலுவாகவும் மிகவும் கனமாகவும் ஆக்கக்கூடிய வார்த்தைகள். வ ஹபீபத்தான் இலர் ரஹ்மான், ரஹ்மானுக்கு மிக மிக பிரியமான வார்த்தைகள், உவப்பான வார்த்தைகள், அல்லாஹ்வுக்கு உவப்பான வார்த்தைகள், நாவிலே சொல்வதற்கு மிக மிக இலகுவான வார்த்தைகள், அதே நேரத்தில் உங்களுடைய நன்மையின் தராசை கனமாக்கக்கூடிய வார்த்தைகள். அது என்ன வார்த்தை? சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த வார்த்தை சொல்ல தெரியாத நமக்கு? இந்த வார்த்தை சொல்வது மிக மிக கஷ்டமா? இதை மனனம் செய்வது பெரிய பாரமா? இதை சொல்வது பெரிய பாரதூரமான விஷயமா? சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம். இல்ல சொல்லுங்க திரும்ப, சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம். மிக சாதாரணமான வார்த்தை. இந்த வார்த்தை எவ்வளவு உன்னதமான வார்த்தை என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான வார்த்தை, சொல்வதற்கு இலகுவான வார்த்தை, உங்களுடைய மீசான் தராசை கனமாக்கக்கூடிய வார்த்தை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நம்ம எத்தனை பேர் இந்த திக்ருகளை சகோதரர்களே சாதாரண நேரத்திலே ஓய்வாக இருக்கும் பொழுது, நடக்கும் பொழுது, அல்ல வாகனத்தில் செல்லும் பொழுது, யாரையாவது பார்ப்பதற்காக எதற்காக வெயிட்டிங் பண்ணி உட்கார்ந்து இருக்கும் பொழுது நம்ம எத்தனை பேர் இந்த திக்ரை ஞாபகப்படுத்தி இந்த திக்ரை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம், நினைக்கின்றோம், எண்ணுகின்றோம்? எத்தனை பேர் இதை பற்றி ஒரு சட்டை செய்கின்றோம்? இவ்வளவு இலகுவான வார்த்தை, இவ்வளவு சிறப்பான வார்த்தையை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தார்களே, அந்த வார்த்தையை நம்முடைய வாழ்நாளிலே எப்பொழுதாவது ஒரு முறை ஞாபகப்படுத்தி சொல்வோம். எத்தனை பேர் அதை பற்றி கவலைப்படுகின்றோம்? ஆனால் இந்த வார்த்தை சாதாரண வார்த்தை, சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம் என்ற இந்த வார்த்தை சாதாரண வார்த்தை. ஆனால் இது அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு மகத்துவமான எவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது, எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது, அதை பற்றி நாம் கவலைப்படுவதில்லை.
الله الله يا ربي يا الله، الله يا ربي يا الله، الله يا ربي يا الله، الله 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 يا ربي يا الله، الله يا ربي يا الله.